ஐந்து கரத்தனை ஆனை முகத்தினை இந்தின் இளம்பெறை போலும் ஈற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. மாதா குரு குலதெய்வம் எனது சூரிய ஐயா என்னுடைய குரு அவர்தான். அவரின் பொற்பாதத்தையும் தொட்டு நான் இந்த சிற்றுரையை துவக்குகிறேன். அதாவது இந்த பிறவியில நம்ம எதுக்கு பிறந்திருக்கோம் அப்படிங்கிறத ஒரு ஜாதகத்தை ப பார்த்தோனையே நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா லக் புள்ளிய வச்சுதான் கண்டுபிடிக்கணும். லக்ன புள்ளி எங்க அமர்ந்திருக்கோ அதுதான் நம்ம எப்படி வாழ போறோம், எதை நோக்கி வாழ போறோம், எதை பத்தின ஆசைகள், எதை பத்தின தேடல்கள் இதெல்லாம் அதிகமா இருக்குங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க முடியும். இப்ப லக்னாதிபதி லக்னத்திலேயே லக்னம், அதாவது லக்னம் நின்ற நட்சத்திராதிபதி, அதுதான் லக்ன புள்ளின்னு சொல்றோம். அது எங்க இருக்கோ, அதாவது லக்னத்திலே இருக்கும் பொழுது அவர் வந்து ஸ்திரத்தன்மையோட இருப்பாரு அப்படிங்கிறத நம்ம சொல்லலாம். அவருக்கு யாரோடைய ஒரு அட்வைஸும் தேவையில்லை, அவருடைய செயலும் வெற்றியை நோக்கி தான் போகும். அவரு நாயத்தை கட்டி காக்கக்கூடிய வ- வலிமை பெற்றவரா இருப்பாரு அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதே போல லக்னாதிபதி லக்னம் நின்ற நட்சத்திராதிபதி இரண்டாம் இடத்துல இருக்காரு அப்படின்னாக்கா அவர் இந்த பிறவியை வந்து தனம் சம்பாதிக்கிறதுக்காக பிறந்தவர் அப்படின்னு சொல்லலாம். அப்போ லக்ன புள்ளி எந்த இடத்துல இருக்கோ அதுதான் இவருடைய தேடலா இருக்கும். எவ்வளவு தேடினாலும் அவருக்கு குறையாத ஒரு விஷயம் வந்து அதுவா இருக்கும். அப்ப ஒருத்தர் வந்து பிறக்கக்கூடிய இந்த பிறவி வந்து தொழிலை மட்டுமே நினைச்சு வாழ்றாரு அப்படின்னாக்கா அவங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா, லக்னம் நின்ற நட்சத்திராதிபதி பத்தாம் இடத்துல இருக்கும்போது அவர் தொழில் ஸ்தானத்துல பெரிய லெவல்ல வருவாரு அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதாவது தொழில் தான் இவருக்கு முதல் மனைவி அப்படிங்கிறத நம்ம எடுத்து சொல்ல முடியும். அதே போல லக்னம் நின்ற நட்சத்திராதிபதியோட சூரியன் இருக்கும் பொழுது தகப்பனாருடைய தொழிலை இவர் எடுத்து செய்வாரு அப்படிங்கிறத நம்ம எடுத்து சொல்லலாம். லக்னாதிபதியோட ஐந்தாம் அதிபதி சேர்ந்திருக்கும் போது, அதாவது ஐந்தாம் அதிபதி லக்ன புள்ளியில இருந்தாலும் லக்ன புள்ளி வந்து அஞ்சாம் அதிபதியோட சேர்ந்திருந்தாலும் அவங்க வந்து பூர்வீக, அதாவது வழி வழியா தாத்தாவுடைய தொழிலையே எடுத்து செய்யறவங்க, தகப்பனாருடைய தொழிலை எடுத்து செய்யறவங்க, இந்த மாதிரி மாத்தி மாத்தி செய்யறவங்க வந்து இந்த அஞ்சாம் இடத்தோட தொடர்பு கொள்ளும் போது அவங்களுடைய தொழில் அந்த மாதிரி அமையும் அப்படிங்கிறத நம்ம சொல்லலாம். இப்ப இதன் வழியில ஒரு ஜாதகம் நாங்க பார்த்தோம். அந்த ஜாதக அமைப்பு வந்து ஆஹ் மிதுன லக்னம், ரெண்டுல மாந்தி, மூணுல அது நாலுல குரு கேது, ஆறுல செவ்வா, ஒன்பதுல புதன் சந்திரன், பத்துல ராகு சூரியன், பதினொன்னுல சுக்கிரன் சனி. இது வந்து ஒருவருடைய ஜாதகர்.
அவருக்கு லக்ன புள்ளி பாத்தீங்கன்னாக்கா ராகு ஒண்ணுல இருக்கு, சூரியன் வந்து குரு நாலு, சந்திரன் வந்து குரு ஒண்ணு, செவ்வாய் வந்து சனி நாலு, புதன் வந்து ராகு மூணு, குரு வந்து சூரியன் நாலு, சுக்கிரன் வந்து கேது ரெண்டு, சனி பகவான் கேது ரெண்டு, ராகு சனி ரெண்டு, கேது சூரியன் நாலு. இதுதான் அவருடைய ஜாதகருடைய சார பலன் இது. இப்ப இவருக்கு பாத்தீங்கன்னாக்கா லக்னம் என்ற நட்சத்திராதிபதி எங்க இருக்கிறாரு பாருங்க, பத்தாம் இடத்துல இருக்காரு. அப்ப இவர் இந்த பிறவியில பிறந்தது தொழில் பண்றதுக்காகவே பிறந்திருக்காரு அப்படிங்கிறத நம்ம சொல்லலாம். சொந்த தொழில் செய்யறதுக்கு தகுதி படைத்தவர் இவரு அப்படிங்கிறத நம்ம சொல்லலாம். அடுத்து லக்னாதிபதி பாத்தீங்கன்னா ஒன்பதாம் இடத்துல இருக்காரு. அவர் வாங்கின சாரமும் ராகு சாரம், ராகு பத்துல. அப்ப அதுவும் வந்து தொழில் செய்யறதுக்கு தகுதி படைத்தவர் அப்படிங்கறத அந்த இடத்துல சொல்லுது. அதுக்கு அடுத்தபடியா பாத்தீங்கன்னா பத்தாம் அதிபதினு சொல்லக்கூடியவர் குரு. அவரு நாலாம் இடத்துல இருந்து அவர் சூரிய சாரம் வாங்கி அந்த சூரியனும் பத்தாம் இடத்திலேயே இருக்காரு. அப்ப இவர் வந்து தொழில் ஸ்தானத்துல பெரிய லெவல்ல வெற்றி பெறுவார் அப்படிங்கிறத இந்த இடத்துல நம்ம சொல்லலாம். லக்னாதிபதி பாத்தீங்கன்னா ஒன்பதாம் இடத்துல இருந்து ராகு சாரம் வாங்கி ராகு பத்துல இருக்காரு. அப்ப ஒன்பது பத்து காம்பினேஷன் இந்த இடத்துல இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதாவது ஒன் ஒன்பது பத்துங்கிறது தர்ம கர்மாதிபதி யோகம்னு நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா? அது ஒன்பதுக்கு அதிபதியும் பத்துக்கு அதிபதியும் சேர்ந்தா மட்டும் நம்ம சொல்லணும்னு அவசியம் இல்லை. பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய ஒரு கிரகம் ஒன்பதாம் அதிபதியோடைய சாரம் வாங்கினாலும் ஒன்பதாம் இடத்தில் இருக்கக்கூடிய கிரகம் பத்தாம் அதிபதி சாரம் வாங்கி திசா புத்திகள் நடக்கும் பொழுதும் நமக்கு அந்த தர்ம கர்மாதிபதி யோகத்தை அவங்க நமக்கு கொடுப்பாங்க அப்படிங்கிறத நம்ம சொல்லலாம். அப்போ இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா ஃபர்ஸ்ட் இவர் வந்து குரு திசை பதினாலு வருடத்துல பிறந்திருக்காரு. அதுக்கப்புறம் வந்து சனி திசை, அதுக்கு அடுத்து புதன் திசை ஸ்டார்ட் ஆயிருது. இவருக்கு புதன் திசை ஸ்டார்ட் ஆனதுல இருந்தே தொழில் ஸ்தானம் நல்லா பலமா வேலை செய்யுது அப்படிங்கிறத நம்ம சொல்லலாம். புதன் திசை பத்து பதினேழு வருஷம் இருக்குங்களா? அதுக்கு அடுத்து கேது திசை, கேது ஏழு வருஷம். இப்ப கேது திசையில புதன் புத்தி லாஸ்ட் இப்ப போயிட்டு இருக்கு. இந்த ரெண்டு திசையிலுமே வந்து இவர் தொழில் ஸ்தானம் மிக சிறப்பா நடத்திட்டு இருக்காரு அப்படிங்கறத நம்ம இந்த இடத்துல சொல்லலாம். இந்த இடத்துல பாத்தீங்கன்னாக்கா குரு பகவான் வந்து ஏழு பத்துக்கு அதிபதியா இருந்து நாலாம் இடத்துல இருக்காரு. அவர் சூரிய சாரம் வாங்கி அவரு வந்து பத்தாம் இடத்துல இருக்காரு. அப்போ இவருடைய தொழில் ஸ்தாபனத்துல தன்னுடைய மனைவியும் அந்த தொழிலை எடுத்து சேர்த்து செய்யலாம், தன்னுடைய மனைவியை வந்து பார்ட்னரா வச்சுட்டு அந்த தொழில் ஸ்தானத்தை ஓட்டலாம் அப்படிங்கிறது இந்த இடத்துல நம்ம சொல்லலாம். அது அதுக்கு அடுத்தபடியா இவருக்கு வந்து ஒரு தொழில் நடத்தணும்னாக்கா நமக்கு உறுதுணையா யார் இருக்கணும்? வேலையாட்கள் வேணும் இல்லைங்களா? வேலையாட்கள்ன்றது நம்ம மூணாம் இடத்தை தான் நம்ம சொல்லுவோம். அப்ப மூணாம் அதிபதினு சொல்லக்கூடிய சூரிய பகவான் குரு சாரம் வாங்கி, அதாவது பத்துக்கு அதிபதி சாரம் வாங்கி நாலாம் இடத்துல உட்காந்து அவரு சூரிய சாரம் வாங்கி அவரு மறுபடியும் பத்தாம் இடத்தோட கனெக்ட் ஆகுறாரு. அப்போ இந்த வேலையாட்கள் வந்து தன்னுடைய நிறுவனம் போலவே நினைச்சு அந்த தொழிலை எடுத்து நடத்துற அளவுக்கு அவங்களுக்கு வேலையாட்கள் அமைவாங்க அப்படிங்கிறது இந்த இடத்துல வந்து கன்ஃபார்ம் ஆகுது. அதாவது அடுத்தடுத்த விஷயங்கள் வந்து இவருக்கு தொழிலே இந்த பிறவி எடுத்ததே தொழிலுக்காகவே அப்படின்னு சொல்ற அளவுக்கு இவருடைய வாழ்க்கை போயிட்டு இருக்கு. அதுக்கு அடுத்தபடியா சுக்கிர திசை ஸ்டார்ட் ஆக போகுது. இப்ப சுக்கிரன் பாருங்க பதினொன்னாம் இடத்துல இருந்து அவர் கேது சாரம் வாங்கி, கேது வந்து நாலாம் இடத்துல இருக்கிறாரு. கேதுவும் சூரியன் சாரம் வாங்கி அவரு மறுபடியும் பத்தாம் இடத்தோட கனெக்ட் ஆகுறாரு. அப்ப இந்த சுக்கிர திசை நடந்தோடனே அவருடைய தொழில் எப்படி இருக்கும்னு பாத்தீங்கன்னாக்கா, அவர் அஞ்சு பன்னிரெண்டுக்கு அதிபதியா வர்றதுனால ஏற்றுமதி இறக்குமதின்னு சொல்லக்கூடிய ஆஹ் லெவலுக்கு வெளிநாடு வெளிமாநிலங்களுக்கு பெரிய லெவல்ல இவர் வந்து தொழில் அதிபராகிறதுக்கு தகுதி படைத்தவரா அவரு அந்த திசையில வருவாரு அப்படிங்கிறத சொல்லலாம். ஆஹ் அந்த நேரத்துல ஆஹ் வண்டி வாகனங்கள் சேர்க்கை ஏற்படும், வீடு கட்டி பிளாட் வாடகைக்கு விடக்கூடிய அந்த அமைப்பு அவருக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். சுக்கிரன் வந்து ஐந்துக்கு அதிபதியா இருக்கிறதுனால அவர் வந்து கூட வந்து ஏழாம் அதிபதி கனெக்ட் ஆகிறதுனால இவங்க வந்து ஆஹ் அந்த சமயத்துல சுக்கிர திசை சமயத்துல வந்து திருமண மண்டபங்கள் கட்டுறது, குலதெய்வ கோவில் கட்டி கும்பாபிஷேகம் பண்றது, இதையெல்லாமே இவருடைய கை காசுலயே செஞ்சு அதை சிறப்பா செஞ்சு முடிக்கக்கூடிய அளவுக்கு இவருக்கு தகுதி வரும். அதாவது தொழிலதிபர் என்கின்ற தகுதியை அவர் அந்த சுக்கிர திசையில அவர் பெறுவார் அப்படிங்கிறத நம்ம இந்த ஜாதகத்தை வச்சு நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஒரு ஒருவருடைய தொழில் வந்து நல்லா இருக்கணும் அப்படின்னாக்கா இந்த மாதிரி திசாபுத்திகள் மாத்தி மாத்தி பத்தாம் இடத்தோட கனெக்ட் ஆகும்போது அவங்களுக்கு வந்து தொழில் ஸ்தானம் மிக சிறப்பா இருக்கும் அப்படிங்கிறத நான் சொல்லிட்டு என்னுடைய உரையை முடிச்சுக்கிறேன்.
சகோதரி அவர்களுக்கு நன்றி. சகோதரி அவர்களை மதிப்பு செய்ய குபேர கலசம் அறக்கட்டளை இலிருந்து காளீஸ்வரி சகோதரி அவர்கள் மதிப்பு செய்வார்கள். ஐயா பாபு ஐயா மேல வாங்க ஐயா. பாபு ஐயா அவர்கள் பாக்கியலட்சுமி சகோதரி அவர்களுக்கு சீல்டு வழங்கி பெருமை செய்வார்கள். பக்கத்துல சேர்ந்து.